லைக்கா ப்ரொடக்ஷனை மண்ணை கவ வச்சு கஜானாவை காலி செஞ்ச இயக்குனர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தனியா கூட்டிட்டு போய் கதற விட்டுருக்காரு director shankar. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டைரக்டர் மணிரத்னம். மணிரத்னமே லைக்காவை முடிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வனோட முன்னோட்ட கதை தான் செக்க சிவந்த வானம். நான் எல்லா பிரபலங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் கொடுக்க போறேன் அப்படின்னு மணிரத்னம் சொன்னாரு. அவரையும் நம்பி லைக்காவும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு படம் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. சரி, அதுதான் பொன்னியின் செல்வன் இருக்கே, 2 பாகமா வந்துச்சு, நல்லா கலெக்ட் பண்ணிச்சு, இது லாபம் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா சத்தியமா கிடையாது. பொன்னியின் செல்வன் 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்ற நம்பிக்கையில லைக்காவும் கேட்கக்கூடிய எல்லா காசையும் சும்மா வாரி இறைச்சாங்க. தேவையில்லாத ப்ரொமோஷன், எக்கச்சக்க ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கிற எல்லா காசையும் உள்ள தூக்கி போட்டாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிச்சு. ஆனா கலெக்ஷன் பண்ணிச்சா அப்படின்னா சத்தியமா கிடையாது. பொன்னியின் செல்வன் ஒரு 2 வாரத்திலேயே ரொம்ப டல் அடிக்க தொடங்கிடுச்சு. எதிர்பார்த்த கலெக்ஷன் சுத்தமா கிடையாது. ஏற்கனவே ஒரு வண்டி காசை உள்ள தூக்கி போட்டிருக்கோம், சரி கிடைச்சதே போதும் அப்படின்னு லைக்கா எடுத்துட்டு போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா rajinikanth. ஏற்கனவே ஊசலாடிட்டு இருந்த இந்த லைக்காவை மொத்தமா பிடிச்சி கீழே தள்ளி விட்டாங்க ஐஸ்வர்யா. ரஜினி படங்களை தொடர்ந்து தயாரிச்சிட்டு இருந்த இந்த லைக்கா நிறுவனம் அவரோட மகளான ஐஸ்வர்யாவோட லால் சலாம் படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. என்னதான் ஒரு நல்ல கதைக்களம் இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு திரைக்கதை இதுல அமையல. எல்லா கேரக்டரும் ரொம்ப வீக்கா இருந்துச்சு. லால் சலாம்ல ரஜினி கேமியோ தான் பண்றாருன்னு சொல்லிக்கிட்டு ரஜினியை தவிர மத்த எல்லாரையும் கேமியோ பண்ண வச்சாங்க ஐஸ்வர்யா. ரஜினியை பார்த்தாது படம் ஓடிரும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த படம் கொஞ்சம் கூட நல்லா இல்லாம மொத்தமா ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுச்சு. ஐஸ்வர்யா rajinikanth கொடுத்த ஒரே ஒரு பேட்டியால அவங்களால இந்த படத்தை ஓடிடில கூட பிசினஸ் பண்ண முடியாம மிகப்பெரிய நஷ்டமா மாறிடுச்சு. அப்பாவை நம்பி பொண்ணுக்கு உதவி செஞ்சாங்க. கடைசி லைக்காவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பி வாசு. சந்திரமுகி படத்தோட முதல் பாகம் எப்படி இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். சிவாஜி ப்ரொடக்ஷன் பெரிய அளவுல இதுல லாபத்தை பார்த்தாங்க. அப்படி படம் பக்காவா இருக்கும். அதை நம்பி செகண்ட் பாகத்தை நம்ம லைக்கா உள்ள வந்து நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம், நீங்க எடுங்க சார் அப்படின்னு பி வாசுவை உசுப்பேத்தி விட்டு இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனா படம் மிகப்பெரிய இடியா மாறிடுச்சு. இதுல ராகவா லாரன்ஸ் வேற உள்ள வந்து நிறைய ப்ரொமோஷன் பண்ணி பார்த்தாரு. பட் எந்த ஒரு பருப்பும் வேகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சங்கர். சங்கரோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாயிடுச்சு. indian 3 மட்டும் சொதப்பிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், ஒரு மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் எடுக்கிறதுக்கு சங்கரை விட்ட ஆளே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு அவர் வளர்ந்து நின்னாரு. அவர் அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படத்தை காமிக்கவும் முடியாது. ஆனா அதே மக்கள் இன்னைக்கு சங்கரை பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க. இதுல லைக்காவும் உள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்க. எந்திரன் 2.0 வந்து எந்திரன் 1 அளவுக்கு மக்கள் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு வாங்கலனாலும் ரஜினி அப்படின்ற ஒரே ஒரு பெயரை வச்சு மார்க்கெட்டை பிடிச்சி மொத்தமா லாபம் பார்த்துட்டாங்க. ஆனா அதே மாதிரி இந்தியன் 2ல நடக்கல. ரஜினிக்கு இருந்த மார்க்கெட் கண்டிப்பா கமலுக்கு கிடையாது, நமக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் இந்தியன் 2வும் கதை வைஸ் ரொம்ப ரொம்ப மொக்கையா மாறிடுச்சு. சுத்தமா படம் எடுபடவே இல்லை. இந்த படத்தை எடுத்துக்கிட்டு அதிகமா நம்ம எதிர்பார்க்கறது தப்பும் தான். இப்படி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அதிக லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளை இன்னொரு பாகமா ஆக்கிடுறேன், அதுதான் indian 3 அப்படின்னு சங்கர் ஒரு சமையல் பண்ற மாதிரி படத்தை மாத்தி விட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுந்தர்சி. சுந்தர்சி அவரோட லைஃப்லயே இந்த தப்பை மறக்கவே மாட்டாரு. அதே மாதிரி லைக்காவும் சுந்தர்சியை மறக்கவே செய்யாது. எக்கச்சக்க பிரபலங்களை கூட்டிட்டு வந்து வெளிநாட்டுல எல்லாம் படப்பிடிப்பை வச்சு வந்தா ராஜாவா தான் வருவேன் அப்படின்னு சிம்பு வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல, கொஞ்சமா கூட ஓடாம அப்படியே ஒரு அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த டைம்ல சிம்புக்கு வேற நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சா, சோ எதிர்பார்த்த அளவுக்கு தியேட்டர்லயும் கூட்டம் குவியல. இந்த படத்துக்காக லைக்கா எக்கச்சக்க காசுகள் செலவு பண்ணிருக்காங்க, நிறைய ப்ரமோஷன்ஸ் வேற. ஆனா படம் கொஞ்ச நாள்லயே தியேட்டர்ல இருந்து வெளியே போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். படம் ஃபிளாப் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பர்சனலா இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு ஏதாச்சும் படம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க.